என்னத்த இப்பதான் எந்த பண்டிகையும் இல்லையே, ஆனா என்னவோ இது தசரா மாதிரி, பொங்கல் மாதிரி, தீபாவளி மாதிரி ஜனங்க கூட்ட கூட்டமா இந்த ஊருக்கு வராங்க அப்படின்னு கீதா அவங்க அத்தை காந்தம்மாவை கேட்டா. அதுக்கு அவங்க அத்தை காந்தம்மா, அட என்ன கீதா இப்படி தெரியாத மாதிரி கேட்டுட்ட? நம்ம ஊர்ல இப்ப கார்த்திகை மாசம், கார்த்திகை மாசம்னாலே கொண்டாட்டம் தானே நம்ம ஊர்ல. எல்லாரும் கோவிலுக்கு ஒரு பூஜைக்காக வருவாங்க. இங்க ஊர்ல இருக்க எல்லாருமே சேர்ந்து தான் அந்த பூஜைக்கே போவாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க காந்தம்மா. அதுக்கு மருமக கீதா, ஏன்த நீங்க சொல்றீங்களே அந்த பூஜை பண்ணி எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுவாங்கன்னுட்டு, அதுக்கு வீட்டில் இருக்க எல்லாரும் போகணுமா என்ன? அட என்ன கீதா இப்படி கேட்டுட்ட? அதுக்கு உங்க வீட்டுக்காரங்க, அப்புறம் ஏன் சொந்தக்காரங்க, என் பொண்ணு மருமகன்னு எல்லாரையும் கூட்டிட்டு போய் சாப்பிட்டாதான் பலன் அதிகம். அப்படி காந்தம்மா அந்த கார்த்திகை மாச சாப்பாடுக்கு எவ்வளோ பேரை கூப்பிடணும்னு ஒரு பெரிய லிஸ்டே கீதா கிட்ட சொன்னாங்க. ஏந்தா இவ்வளோ பேரை கூப்பிடுறதுக்கு நம்ம வீட்டில் என்ன கல்யாணமா நடக்குது? கல்யாணத்துலயாவது பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு மொய் எழுதுவாங்க. ஆனால் இதில் எங்கள் அத்தை மொய் எழுத போகிறாங்க? ஃப்ரீயாக தானே வந்து சாப்பிட்டுட்டு போக போகிறாங்க, என்னத்த இதெல்லாம் அப்படின்னு கோமா சொன்னா கீதா. அதை கேட்ட காந்தம்மா, என்ன கீதா இப்படி சொல்லிட்ட? வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டா நமக்கு தானே புண்ணியம். இப்படி ஒரு கஞ்சுவா இருக்கியே, இதுல என்ன ஆக போகுது சொல்லு? சாப்பாடு போடுறது அவ்வளோ புண்ணியம் கீதா. அத்தை, ஏதோ நான் இப்படி இருக்கிறதுனால தான் இந்த குடும்பமே நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா இந்நேரம் இதையே நீங்கள் எல்லாரும் வித்துட்டு இருப்பீங்க அப்படின்னு கீதா சொன்னதும் மாமியார் காந்தம்மா கோமா, கீதா நான் சொல்றதை கேளு, நான் நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவேன். முதல்ல யார் யாரெல்லாம் கூப்பிடணும்னு லிஸ்ட் கொடுத்துருக்கேன்ல, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூப்பிட ஆரம்பி, எல்லாரும் வரணும் எனக்கு அப்படின்னு சொன்னாங்க காந்தம்மா. மாமியார் சொன்னதை கேட்டுக்கிட்டு மருமக கீதா பயந்து போய், சரிங்க அத்தை, நானே எல்லாரையும் ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன் அப்படி சொல்லிட்டு கீதா உள்ளே போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை காந்தம்மாவோட பையன் விஜய் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தாரு. கீதா உள்ளே போனதுக்கு அப்புறமா விஜய் காந்தம்மா கிட்ட போய் இப்படி கேட்டாரு.
ஏமா இந்த கார்த்திகை அன்னதானம் சாப்பாடுக்கு எல்லாரையும் கூப்பிட்டே தான் ஆகணும்லாம் கிடையாது. அப்புறம் ஏமா கீதா கிட்ட போய் அப்படி சொன்ன பாரு.
டேய், நான் நம்ம நல்லதுக்கு தானடா சொல்கிறேன். கார்த்திகை மாதம் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு போட்டால் அவ்வளோ புண்ணியம்டா. அவளும் இதெல்லாம் எனக்கு அப்புறம் நடத்தணும்ல, அதனால தான் இப்போவே பழக்கப்படுத்துகிற அவளை. நீ பேசாம எதுவும் சொல்லாம இரு, நான் சொல்கிறது தான் நல்லது நம்ம குடும்பத்துக்கு. பெரியவங்க சொன்னா நல்லது தான்
அம்மா, நான் சொன்னதை நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டீங்கம்மா. எனக்கும் எல்லாரையும் பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். முன்ன எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, ஜாலியா இருப்போம். எப்ப என் கஞ்சு மனைவி வந்தாலும் அதுல இருந்து எல்லாம் போச்சு.
அப்படின்னு அந்த அம்மாவும் பையனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மறுபக்கத்தில் கீதா அவளுக்கு இஷ்டமே இல்லைன்னா கூட அவளுக்கு கொடுத்த லிஸ்ட்ல எல்லாருக்கும் கால் பண்ணிட்டு இருந்தா.
ஹலோ சித்தி, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நம்ம வீட்டில் அந்த கார்த்திகா அன்னதானம் நடக்க போகுது, நீங்கள் சித்தப்பா எல்லாரும் வரணும் அப்படின்னு கீதா அவளுக்கு இஷ்டமே இல்லைனா கூட வெளியே எல்லார்கிட்டயும் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. அதை கேட்ட சித்தி, ஓ அப்படியாம்மா கீதா, எங்களுக்கு கேட்கவே சந்தோஷமா இருக்கு. உங்க வீட்டில இருந்தே எங்களை கூப்பிட சொல்லியிருக்காங்களே, கண்டிப்பா உங்க வீட்டுக்கு குடும்பத்தோட எல்லாரும் வரும் அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்க சித்தி. கீதா, ஆ ஆ எல்லாரும் வராங்களாம் வீட்டுக்கு சாப்பிட. ஏதோ கூப்பிட்டோமே பேச்சுக்கு வரோன்னு சொல்ல தேவையில்ல, அதுக்காக எல்லாருமா அவ சேர்ந்து வருது. இப்போ நான் தான் எல்லாத்தையும் பண்ணணும், வீட்டுக்கு எவ்வளோ செலவாக போதும் அப்படி எல்லாரையும் திட்டிக்கிட்டு மனசுக்குள்ள வெளியே ஃபோன் பண்ணி இஷ்டமே இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டா. அடுத்த நாள் காந்தம்மா மருமக கீதா கிட்ட போய் இப்படி சொன்னாங்க. கீதா, இன்னுமா நீ ரெடி ஆகாம இருக்க, போய் ரெடி ஆக போ அப்படின்னு காந்தம்மா கீதாவை கிளம்ப சொன்னாங்க. எதுக்கு தான் ரெடி ஆகணும், எங்க போறோம் நம்ம அப்படின்னு கீதா கேட்டதோ அதுக்கு மாமியார் காந்தம்மா சந்தோஷமா, என்ன மருமகளே அப்படி கேட்டுட்ட, நாளைக்கு தானே நம்ம வீட்டில் எல்லாரும் சாப்பிட வராங்க, வீட்டுக்கு தேவையானதை போய் வாங்கணும், காய்கறி மல்லிகை சாமான் எல்லாம் போய் வாங்கணும், பிரம்மாண்டமா எல்லாருக்கும் சமைச்சு போடணுமா. ஆமா ஆமா மறந்துட்டேன் த, அதான் இவ்வளோ நாள் சம்பாரிச்சதை ஒரே நாளில் காலி பண்ணணும்னு நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னா கீதா. கீதா அப்படி சொன்னதுக்கு காந்தம்மாவுக்கு கொஞ்சம் கோவம் வந்தது தான். ஆனால் அவங்க அமைதியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போனாங்க. ஆ காய்கறிக்காரம்மா, இந்த தக்காளி விலை எவ்வளோ அப்படின்னு கேட்டா கீதா. அதுக்கு அந்த பாட்டி, இங்க பாருமா, இது இருக்குல்ல, இது வந்து ஒரு ஐம்பது ரூபா, இது வந்து நாற்பது ரூபாமா. ஆ சரி சரி, இதில் கொஞ்சம் கால் கிலோ கொடுங்க அப்படின்னு கீதா சொன்னதும் அதுக்கு காந்தம்மா, கீதா நான் வீட்டில இருந்து சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், கால் கிலோ சொல்கிற, அதில் எவ்வளோ பேருக்கு சமைக்க முடியும், வீட்டுக்கு நிறைய பேர் வராங்க, நல்லா சமைச்சு போடணும், காய்கறிக்காரம்மா அஞ்சு கிலோ கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க காந்தம்மா. அதை கேட்ட கீதா, அப்பனா அஞ்சு கிலோலாம் வேண்டாங்க, மூணு கிலோ மட்டும் கொடுங்க. மூணு கிலோல எப்படி சமைக்க முடியும் சொல்லு? அத்தை அதெல்லாம் நான் சமைப்பேன், மூணு கிலோவே போதும் அப்படின்னு சொன்னா கீதா. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ராத்திரியே எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு இருந்தா கீதா. ஏங்க பாத்தீங்களா, நாளைக்கு ஒரு நாள் சாப்பாட்டுக்கே எவ்வளோ செலவாகுதுன்னு, இதை வச்சு நம்ம ரெண்டு மாதம் ஓட்டலாங்க அப்படின்னு கீதா விஜய் கிட்ட சொன்னா. அதுக்கு விஜய் கீதா கிட்ட,
கீதா, இந்த மாதிரி அன்னதானத்துக்கு தினமுமா எல்லாரையும் கூப்பிட போறோம்? வருஷத்துல ஒரு நாள் தானே கூப்பிடுவோம். அதுக்கு நம்ம நல்லா சமைச்சு போடணும். இப்படி கஞ்சத்தனமாலாம் சமைக்காத.
என்னது, இதை உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கலங்க. இவ்வளோ காசா செலவு பண்ணுவீங்க? இந்த காசுல என்னெல்லாம் பண்ணலாம் தெரியுமா? இந்த காசுல ஒரு வருஷத்துக்கு தேவையான மல்லிகை சாமானையே வாங்கலாம், அப்புறமா மூணு மாசத்துக்கு தேவையான காய்கறி வாங்கலாம் அப்படின்னு கீதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது விஜய் அவளை கையெடுத்து கும்பிட்டு,
கீதா, எதுவும் சொல்லலமா, தாயே விடுமா. நீ என்ன பண்றியோ பண்ணிட்டு போ. ஆனா நாளைக்கு மட்டும் எல்லார்கிட்டயும் சிரிச்சுக்கிட்டே இரு, ஒழுங்கா பரிமாறு.
அப்படின்னு சொன்னாரு விஜய்.
அதுக்கப்புறம் கீதா ராத்திரி முழுக்க அந்த வாங்கின காய்கறிகளை பார்த்து எவ்வளோ செலவாச்சு எவ்வளோ செலவாச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தா. நாளைக்கு கூப்பிட்டவங்க எல்லாரும் வந்துடக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்தா அப்புறம் எல்லாமே காலி ஆயிடுமே. என் குடும்பத்தை நான் எப்படி நடத்துறதா? ஐயோ, கம்மியான ஜனங்க மட்டும் வரணும்டா சாமி அப்படி நினைச்ச கீதா பாதி காய்கறி எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம போய் மார்க்கெட்ல வித்து காசை வாங்கிட்டு வந்தா. அப்பாடா, இப்ப கொஞ்சமாவது காசை நான் மிச்சம் பண்ணேன் அப்படின்னு அந்த ராத்திரி தூங்கிட்டா கீதா. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சதும் குளிச்சு கோலம் போட்டு சாமிக்கு பூஜைகளை செஞ்சாங்க. கீதா, எல்லாரும் வர நேரம் ஆயிடுச்சு, வா கிச்சனுக்குள்ள போய் எல்லா சமையல் ஏற்பாடையும் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க காந்தம்மா. அதுக்கு மருமக கீதா அப்படி காந்தம்மா, விஜய், கீதா சமையல் அறையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் அவங்களுக்குன்னு இருந்த ஒரு சின்ன தோட்டத்தில் எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சாங்க. அங்கே சமையலெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. காய்கறியை பார்த்த காந்தம்மா, என்ன கீதா, இவ்வளோண்டு காய்கறியா நம்ம வாங்கிட்டு வந்தோம், பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கே, இது சரியில்லையே. அப்போ கீதா தடுமாறிக்கிட்டே காந்தம்மா கிட்ட, அத்தை இதுதான் நம்ம வாங்கிட்டு வந்தோம், நான் உங்கள் எதிர்க்க தானே வாங்கினேன், இது கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க சமையலை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க கூப்பிட்டு இருந்த சொந்தக்காரங்க எல்லாம் மெல்ல மெல்ல வர ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் பார்த்த கீதா, அட கடவுளே, நான் இவங்கெல்லாம் வரமாட்டாங்க, கம்மியானவங்க தான் வருவாங்கன்னு நினைச்சா கூட்ட கூட்டமாக வராங்களே, இவங்களுக்கு இந்த சாப்பாடு பத்தாது, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு கீதா அக்கம் பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறியில் அவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தா. அதுக்கப்புறம் அதை தோட்டத்துக்கு எடுத்துட்டு வந்தா. அப்பாடா, இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்ததுன்னா காய்கறியை மார்க்கெட்டில் வாங்காம அக்கம் பக்கத்து வீட்டிலே வாங்கியிருப்பேன், செலவும் மிச்சமாயிருக்கும் அப்படி சொல்லிட்டு கீதா கிடுகிடுன்னு சமைக்க ஆரம்பிச்சா. சமையல் எல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தா. அப்ப அங்க ஒரு முனிவர் ஒருத்தர் வந்தாரு.
அம்மா, ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு சமைச்சிருந்தீங்கன்னா எனக்கு பரிமாறுங்க
அப்படின்னு கேட்டாரு முனிவர். அதுக்கு கீதா, ஐயோ இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எங்கிருந்து தான் வராங்களோ, இப்போ ஒரு பிளேட் வேற வேஸ்ட் ஆக போகுது அப்படி முணுமுணுத்துக்கிட்டே அந்த முனிவருக்கு சாப்பாடு பரிமாறினா கீதா. அதை சாப்பிட்ட முனிவர்,
அம்மா, எனக்கு பசி இன்னும் அடங்கல, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைங்கம்மா
அப்படின்னு முனிவர் கேட்கவும் கீதாவோ சாப்பாடு வச்சுக்கிட்டே இருந்தா. முனிவர் கேட்டுக்கிட்டே இருந்தாரு, கீதா சாப்பாடு வச்சுக்கிட்டு இருந்தா. இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி, அது வயிறா இல்லை கிணறா, என்னால் இனிமேல்லாம் பரிமாற முடியாதுங்க அப்படின்னு கீதா கோவப்படவும் அதுக்கு முனிவர்,
இங்க பாருமா, அனாவசியமா என்ன பகச்சுக்காத, அப்புறம் நான் சாபம் கொடுத்துருவேன் உனக்கு
அப்படின்னு அவர் சொன்னோன்னா கீதா பயந்து போனா. வேற வழியே இல்லாம சாப்பாடு எல்லாத்தையும் அவருக்கே பரிமாறினா கீதா. சமைச்சிருந்த எல்லா சாப்பாடும் காலி ஆயிடுச்சு. அப்ப முனிவர் அவகிட்ட,
இன்னும் சாப்பாடு எடுத்துட்டு வாமா.
ஐயா நாங்க சமைச்ச எல்லா சாப்பாடும் காலி ஆயிடுச்சு. அதை கேட்ட முனிவர் கோவமா,
அம்மா, என் பசிய போக்கு, இல்லைன்னா நான் உன்னை சபிச்சிருவேன்
அப்படின்னு அந்த முனிவர் கோவப்படும் போது அங்கிருந்த சின்ன பாப்பா ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அந்த பாப்பா அதோட இலையில இருந்த சாப்பாடை எடுத்து முனிவர் கிட்ட இப்படி சொல்லுச்சு, சாமி இதை சாப்பிடுங்க. அந்த பொண்ணு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்ட முனிவர்,
ஆஹா, இப்பதான் என் வயிறே நிரம்பி இருக்கு. பாப்பா, நீ அஷ்ட ஐஸ்வர்யங்களோட சந்தோஷமா இருக்கணும்
அப்படின்னு முனிவர் சொன்னதும் அதை கேட்ட கீதா, என்ன சாமி, நான் தான் உங்களுக்கு சாப்பாடு போட்டேன், ஆனா வாழ்த்து மட்டும் அவளுக்கா
அந்த பொண்ணு என்னோட பசி அடங்கணும்னு ரொம்ப ஆசையா வச்சுது. ஆனா நீ என்ன முணுமுணுத்துக்கிட்டே சாப்பாடு போட்ட. அது எப்படி வாழ்த்தா நான் சொல்ல முடியும் உனக்கு?
அப்படின்னு முனிவர் சொன்னதும் கீதா அவ செஞ்ச தப்ப உணர்ந்து, என்ன மன்னிச்சிருங்க சாமி, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படி கீதா அவர் காலில் விழவும் முனிவர் எல்லாருக்கும் சாப்பாடு வர அளவுக்கு சாப்பாடை அவரோட மந்திர சக்தியால உருவாக்குனாரு.
ஒரு பச்சையா இருக்கிற இலையும் ஒரு காஞ்சி போன இலையும் காத்துல பறந்துகிட்டு போயிட்டு இருந்துச்சுங்க. ரெண்டு இலைங்களுக்கும் மூஞ்சி இருந்துச்சு. காஞ்சி போன இலை பச்சையா இருக்கிற இலைய பார்த்து கோவமா, சொல்றி, யார் வீட்டுக்கு போனோம்? எனக்கு யார் வீடா இருந்தாலும் பரவாயில்ல, ஊரு முழுக்க உன்னை திட்டிக்கிட்டு என்னதான் புகழ்றாங்க, உன்னோட ப்ராப்ளம் என்னன்னு பாத்துக்கோ. இப்ப அவங்க வீட்டுக்கு போய் தெரிஞ்சுக்கலான்னு சொல்ற. எனக்கு நல்ல பேரு வரும், உனக்கு தான் கெட்ட பேரு வரும். எதுக்காக கெட்ட பேரு வரணும்? நீ நல்லவன்னு உனக்கு நல்ல பேரு எப்பவோ வந்துருச்சு. உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்க, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இருக்கேன். இதுல நான் செஞ்ச புண்ணியம் என்ன இருக்கு சொல்லு? எல்லாமும் நீ தான் செஞ்ச. நம்ம ரெண்டு பேரும் பக்க பக்கத்துல தானே இருக்கோம். என் வழியில வரக்கூடாதுன்னு உனக்கு தெரியும் தானே? அதுக்கப்புறம் எதுக்கு நீ என் வழியில வர? அப்போ உனக்கு மட்டும் இல்ல, எனக்கு கூட கெட்ட பேரு வரும். அப்ப நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். எதுக்காக இந்த ஊரு ஜனங்க கூட சண்டை சொல்லு? இப்படி காஞ்சி போன இலை சொன்ன உடனே பச்சையா இருக்கிற இலை மாயமாயிடுச்சு. அப்போ காஞ்சி போன இலை, இது எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு சொல்லி காஞ்சி போன இலை கூட மாயமாயிடுச்சு. மந்தாரப்பள்ளி கிராமம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே அந்த ஊர்ல இருக்கிற ரெண்டு அதிசய மரங்க தான் ஞாபகத்துக்கு வரும். ஒரு மரத்துல நிறைய பழம் இருக்கும், இன்னொரு மரத்துல கொஞ்சமா தான் இருக்கும். அந்த ஊர் ஜனங்க பழம் இருக்கிற மரத்தை நம்ம பசிய தீக்க வந்த அன்னபூர்ணின்னு பூஜை பண்ணுவாங்க. எப்பவுமே தண்ணி ஊத்தி வளர்த்துக்கிட்டு தன்னோட வீட்டோட மகாலட்சுமின்னு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ஒரு நாலஞ்சு பழம் இருக்கிற மரத்தை பிசுனாரி மரம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. திட்டிக்கிட்டே இருப்பாங்க, தண்ணிய கூட ஊத்த மாட்டாங்க. இப்படி பிசுனாரி மரம் ஊர்க்காரங்களை திட்டிக்கிட்டு இருந்துச்சு. அப்படி திட்டுறத தேவதை மரத்தால கேட்க முடியல. தேவதை மரத்துல இருந்து பச்சையா இருக்கிற இலையும் பிசுனாரி மரத்துல இருந்து காஞ்சி போன இலையும் வந்தாங்க. போதும் நிறுத்திடி தாயி, ஊர் ஜனங்களை எதுக்காக அப்படி திட்டுற? அவங்க உனக்கு என்ன பண்ணாங்க? உன் கண்ணு முன்னாடியே இவ்ளோ நடந்தாலும் என்ன துரோகம் பண்ணாங்கன்னு என்கிட்டயே நீ கேக்குறியா? என்னது, என் கண்ணு முன்னாடியே துரோகம் நடக்குதா? எங்க?
நான் முதல்லயே கோவமா இருக்கிற, மறுபடியும் என் கோவத்தை தூண்டாத. இந்த ஊர் ஜனங்க உனக்கு தான் தண்ணி ஊத்துறாங்க, உன்னை பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க, உனக்கு தெய்வம்னு கையெடுத்து கும்பிட்டு கும்பாபிஷேகம் செய்யறாங்க. இது துரோகம் இல்லாம வேற என்ன? ஓஹோ, உன்னோட வயித்தெரிச்சலுக்கு காரணம் இதுதானா? நீ திட்டுறதுக்கு காரணம் இதுதான். இது எல்லாமே உனக்கு நடக்க கூடாது அப்படின்னா நீயும் என்ன மாதிரி பழம் கொடு. நான் குடுக்க மாட்டேன். அவங்க உனக்கு தண்ணிய ஊத்த மாட்டாங்க. நீ குடுக்கற ரெண்டு மூணு பழத்தையும் அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்க எடுத்துக்கலனா எனக்கு தான் நல்லது. உனக்கு தான் நல்லதுன்னா எதுக்காக இப்படி வாதம் பண்ற? அப்படி சொல்லி அந்த பச்சை இலை மாயமாயிடுச்சு. அத பார்த்த காஞ்ச இலையும் மாயமாயிடுச்சு. ராமலம்மா அப்படிங்கிற ஒரு வயசான பாட்டி ஒரு பானை நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்தாங்க. ரெண்டு மரத்தையும் பார்த்து நிறைய பழம் இருக்கிற மரத்துக்கு தண்ணி ஊத்துனாங்க. அம்மா அன்னபூர்ணி, நீ குடுக்கற பழத்தை வச்சு நான் வித்து அதுல காசு சம்பாதிச்சு என்னோட குடும்பத்தை நல்லபடியா நான் பாத்துக்கிறேன் தாயி. நீ கூட இந்த தண்ணிய குடிச்சிட்டு நூறு வருஷம் நல்லா இரு தாயி. அப்படி ராமலம்மா சொன்ன உடனே அந்த பிசுனாரி மரத்துக்கு கோவம் வந்து ராமலம்மாவை பாத்துக்கிட்டே இருந்துச்சு. பழம் குடுக்கற தாயே, இன்னைக்கு எனக்கு பழம் வேண்டாமா. இன்னைக்கு நான் எங்க சொந்தக்கார வீட்டுக்கு போறேன், பழத்தை நான் விக்க மாட்டேன். ராமலம்மா, உங்களுக்கு எப்ப பழம் வேணுமோ அப்ப வந்து பழத்தை பறிச்சுட்டு போய் நல்லபடியா வித்து நல்லபடியா காசு சம்பாதிச்சு சந்தோஷமா இருங்க. அப்படி சொன்ன உடனே ராமலம்மா கையெடுத்து கும்பிட்டாங்க. ஓ ராமலம்மா, யார் அது? நான் தான் பிசுனாரி மரம். பாத்தியா, உன்ன நீயே பிசுனாரி மரம்னு சொல்லிக்கிற. இதுக்கப்புறம் என் மேல கோவப்படுறத விட்டுரு நீ. சாரி சாரி, நான் பழம் கொடுக்கற மரம் பேசுறேன். எங்களுக்கு பழம் கொடுக்கற அம்மானா இதோ இந்த பழம் கொடுக்கற தாயி தான். இந்த மரத்தை தான் பழம் கொடுக்கற தாயின்னு கூப்பிடுவோம். உனக்கு பிசுனாரி மரம்னு பேரு சரியாதான் இருக்கு. ராமலம்மா, நீங்க அப்படி சொன்னா எனக்கு கோவம் வரும். உனக்கு கோவப்பட மட்டும்தான் தெரியும், பாசமா அன்பா பேச உனக்கு தெரியாது தானே. அதுக்கு தான் நான் ஊருக்கு கிளம்புறேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? நான் போயிட்டு வரேன் தாயி. அப்படி சொல்லி ராமலம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்படி பிசுனாரி மரத்தை பார்த்து பழம் குடுக்கற மரம் சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கிட்டையா அப்படிங்கிற ஒரு விவசாயி தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்தாரு. இங்க பாருங்க கிட்டையா, எனக்கு நீங்க தண்ணிய ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு நான் நிறைய பழம் கொடுக்கறேன், என்ன சொல்றீங்க? அப்படி சொன்ன உடனே கிட்டையா பேராசைப்பட்டு அந்த மரத்துக்கு அவங்கிட்ட இருந்த தண்ணிய ஊத்துனா. கிட்டையா அந்த பிசுனாரி மரத்தை பார்த்தா. அப்போ பிசுனாரி மரம் ஒரு பழத்தை கொடுத்துச்சு. அந்த பழத்தை பார்த்து கிட்டையா, இது என்னம்மா நிறைய பழம் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பழத்தை கையில கொடுத்திருக்க, நீ செய்யறது சரியாம்மா?
நான் சொன்னது சரிதான் கிட்டையா. அந்த பழத்துக்குள்ள நிறைய விதைங்க இருக்கு. அந்த விதைய கொண்டு போய் நீ இன்னொரு பக்கம் நட்டு வச்சா அது பெரிய மரமாயி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உனக்கு நிறைய பழங்களை என்ன மாதிரியே கொடுக்கும். நான் சொன்னது சரிதானே? அப்படி சொன்ன உடனே கிட்டையாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. வாய்க்கு வந்தபடி திட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். இதனால பிசுனாரி மரம் கவலைப்பட்டுக்கிட்டு கண்ணீரை விட்டுச்சு. ஏய் பிசுனாரி மரமே, எதுக்காக நீ அழுவுற? இப்படி பழம் குடுக்கற தாயி சொன்ன உடனே பிசுனாரி மரத்துக்கு கோவம் வந்துச்சு. என் பேரு பிசுனாரி இல்ல, பழம் குடுக்கற மரம், அவ்வளவுதான். இன்னொரு தடவை நான் பிசுனாரி இல்ல, சிக்கனமா இருக்கேன், அவ்வளவுதான். அப்போ நீ செய்யறது பிசுனாரித்தனம் இல்ல, அப்படிதானே? சிக்கனம் அப்படின்னு இந்த ஊர்ல யாராவது ஒரு ஆள் சொன்னா கூட நீ சொல்ற மாதிரி நான் கண்டிப்பா கேக்குறேன். அப்படி யாருமே சொல்லலனா நான் சொன்ன மாதிரி நீ செய்யணும், சரியா? இந்த போட்டிக்கு ஏத்துக்கிறியா? நான் இங்க அழுந்துகிட்டு இருந்தா நீ பந்தயத்தை பத்தி பேசுறியா? நீ அழுவுற, நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனா இது எதுக்கு? உன்னை தேவதை என்ன பிசுனாரி அப்படின்னு எல்லாரும் சொன்னா நான் அழுவாம பல்ல இழிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கட்டா? சிரிக்கணும், ஆனா உன்ன மாதிரி பல்ல ஈன்னு விட்டுக்கிட்டு சிரிக்கிறது இல்ல. நல்லவங்களுக்கு நல்லதே செஞ்சுட்டு நம்மளால என்ன முடியுமோ அந்த உதவிய செஞ்சுட்டு சிரிக்கணும். பாவம் கிட்டையா, நீ எல்லாரையுமே பார்த்து பாவம்னு சொல்லுவ, ஆனா என்ன மட்டும் பார்த்து பாவம்னு சொல்ல மாட்ட. அது என்னத்துக்கோ? இப்படி பழம் கொடுக்கற மரமும் பிசுனாரி மரமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி வெயில் காலம் வந்துச்சு. வெயில்ல ரெண்டு மரங்களும் காஞ்சிக்கிட்டு இருந்துச்சுங்க. தண்ணி இல்லாம பிசுனாரி மரமும் காஞ்சி போச்சு. ஊர் ஜனங்க பழம் குடுக்கற தாயி அப்படின்னு தண்ணிய ஊத்திக்கிட்டு இருந்ததுனால அந்த மரம் பச்சையா இருந்துச்சு. ஊரு ஜனங்க அந்த மரம் சில்லுன்னு இருக்கிறது பார்த்து மரத்தடியில உக்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. காஞ்சிக்கிட்டு இருக்கிற பிசுனாரி மரத்தை பத்தி கவலைப்படல. பிசுனாரி மரத்தால அந்த வெயில தாங்க முடியல. பழம் குடுக்கற மரத்துக்கடியில உக்காந்து இருக்கிற ராமலம்மா கிட்டையாவை பார்த்து, ரமலம்மா, கிட்டையா, என்ன மன்னிச்சிடுங்க. என்னோட பிசுனாரி தனத்தினால நான் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்து கவலைப்பட வச்சுட்டேன். என்னால இந்த வெயில தாங்க முடியல, ரொம்ப தாகமா இருக்கு. எனக்கு குடிக்க தண்ணி கொடுங்க. உங்களுக்கு எவ்வளவு பழம் வேணுமோ அவ்வளவு பழத்தை கொடுக்கறேன். பழம் குடுக்கறியா? எங்கிருந்து கொண்டு வந்து பழத்தை கொடுப்ப? முதல்ல உன்னை ஒரு தடவை நீயே பாத்துக்கோ. தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் நிறைய பழத்தை கொடுப்ப. இப்ப ஒரே ஒரு பழத்தை கொடு. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு தண்ணி கொண்டு வந்து ஊத்துறேன். அப்படி சொன்ன உடனே பிசுனாரி மரத்துக்கு தன்னோட நிலைமை என்னன்னு புரிஞ்சு போச்சு. அதுகிட்ட ஒரு பழம் கூட இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு, ச்சே, என்கிட்ட இப்ப ஒரு பழம் கூட இல்லல்ல. இப்ப உங்ககிட்ட ஒரு பழம் கூட இல்ல. நாங்க வேலை செஞ்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு பழத்தை கொடுப்பேன்னு சொன்னா எங்கிருந்து கொண்டு வந்து கொடுப்ப? இது பிசுனாரி மரம் இல்ல, எங்கேயாவது எடுத்து வச்சிருக்கோம், அதுல இருந்து எடுத்து கொடுக்கும் போல.
என்ன மன்னிச்சிடுங்க, முதல்ல எனக்கு கொஞ்சம் தண்ணிய கொடுங்க, அதுக்கப்புறம் என்ன எவ்வளோ வேணாலும் திட்டிக்குங்க. எவ்வளவு சொன்னாலும் ராமலம்மா கிட்டையா அதை கேட்கவே இல்ல. அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்படி பிசுனாரி மரம் அழுந்துகிட்டு இருக்கும்போது கிட்டையா ஒரு பைப்பை எடுத்துக்கிட்டு அந்த பிசுனாரி மரத்துக்கிட்ட வந்து, இங்க பாரு மரமே, நீ எனக்கு அன்னிக்கு நிறைய பழம் குடுக்கறேன்னு என்கிட்ட இருந்து தண்ணி வாங்கி குடிச்சிட்ட. அதுக்கப்புறம் பிசுனாரி தனத்தினால ஒரே ஒரு பழத்தை தான் கொடுத்த. ஒரே ஒரு பழத்தை கொடுத்துட்டு எவ்வளோ பேச்சு பேசுன நீ, இப்ப நீ என்னதான் பண்ணுவ? இப்படி கிட்டையா பேசும்போது பச்சை மரம் நடுவுல வந்து, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு மறுபடியும் கஷ்டத்தை கொடுக்க கூடாது. இப்ப அந்த மரத்துக்கு சொந்த பந்தங்கன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிச்சு. போ போ, முதல்ல போய் அந்த மரத்துக்கு தாகத்தை தீர்த்து வை. சரிங்கம்மா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் செய்யாம இருப்பேனா? இப்பவே போய் தண்ணிய கொண்டு வந்து இந்த மரத்தோட தாகத்தை தீக்கிறேன். அப்படி சொல்லி கிட்டையா அங்கிருந்து கிளம்பி போனா. கொஞ்ச நேரம் தாங்கிக்கடி, கிட்டையா தண்ணி கொண்டு வர போயிருக்கான். அப்படி சொன்ன உடனே கிட்டையா தண்ணிய கொண்டு வந்து அந்த பிசுனாரி மரத்துக்கு ஊத்துனா. பிசுனாரி தண்ணிய குடிச்சிட்டு தாகத்தை தீர்த்துக்குச்சு. நன்றிய சொல்லி கையெடுத்து கும்பிட்டுச்சு. இதுக்கப்புறம் நான் பழம் குடுக்கற அம்மாவா இருக்கேன் அப்படி சொல்லி நல்லவளா மாறி போச்சு. அந்த ஊருக்காரங்க கூட நல்லபடியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊருக்காரங்க அந்த ரெண்டு மரத்தையும் அவங்களோட ரெண்டு கண்ணு மாதிரி காப்பாத்துனாங்க.